அன்பார்ந்த ஞான யூடியூப் யூடியூப் சேனல்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பயிற்சி பலன்கள் காணலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வாக்கிய கணித பஞ்சாங்கபடி குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒரு நூற்றி இருபது நாட்களுக்கு குருபகான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்யப் போகிறார் ரிஷபராசியில் மிருகசிரிச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வரை ஒரு நான்கு நட்சத்திர பாதங்கள் பின்னோக்கி சந்திரம் செய்ய போகிறார் குரு வக்கர பயிற்சியின் மூலம் மிதன ராசி என்புக்கு எந்த மாதிரியான பலவலங்கள் நடக்கும் என்பதை இந்த பதில் காணலாம் நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவருக்கின்ற ஆல்பட நலத்தையும் நன்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இடம் குருவதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மேச ராசியிலிருந்து ராசிக்கு குருபகான் பயிற்சியாகி விரயத்திலே மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சஞ்சலம் செய்து கொண்டிருக்கிறார் மிதுன ராசிக்கு குருபகான் யாரென்றால் என்றால் கலத்தர தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதியாக வருகிறார் மிதுன ராசிக்கும் ராசிக்கும் குருபகான் வந்து மாரக பாதகாதிபதியாக வருகிறார் புதனுக்கு வந்து தந்தையாக இருந்தாலும் மிதன ராசிக்கும் கனி ராசிக்கும் குருபுகானந்து கடும் பகை பகையாளி எதிர்கிரகம் கோச்சாரத்தில் ராசிக்கு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளில் வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு யோகம் கிடைக்கும் இருந்தாலும் குருபுகானந்து பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே பணப்பிராப்தத்தை கொடுக்கக்கூடியவர் செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் திருமணத்தை செய்து வைக்கக்கூடியவர் வீடு மனை நில சொத்துக்களை கொடுக்கக்கூடியவர் இவர் வந்து கோச்சாரத்திலே பன்னிரெண்டாவது வீட்டிலே வரும்போது மிதுனராசி என்பலுக்கு பெரும்பாலும் உறக்க குறைபாடு இருக்கும் படுத்து தூங்க முடியாது பயண அலைச்சல் இருக்கும் தேவையில்லாமல் வேலை விஷயமா தொழில் விஷயமாக பிரயாணம் பயண அலைச்சல் உடல் அசதியெலாம் ஏற்படும் குருபகான் நேர்கதியிலிருந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது செல்வம் செல்வாக்கு உயரும் பெரும்பாலும் வந்து கெடுபலன்கள் குறைகிறது நற்பலன்கள் வந்து கூடுதலாக கிடைக்கப் போகிறது பனிரெண்டாவது வீட்டிலே குரு வக்கர பின்னாடி போகும்போது வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம் உடனே வேலை கிடைக்கும் வெளிநாடு போய் படிக்கணும் அல்லது வெளிநாடு போய் திருமணம் செய்யணும் அயல்நாடு வெளிநாடு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வரன் உடனே செட் ஆகும் வெளிநாடு மூலம் பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்கள் கம்ப்யூட்டர் செல்ஃபோனு மீடியா தொலை தொடர்புகள் மூலம் பணம் சம்பாதித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு பணம் வந்து கூடுதலாக வருமானம் வரும் குருபுகான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது அவர் வந்து மிதுன ராசிக்கு கடும் பகையான செவ்வாய் புகானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சலம் செய்கிறார் இப்போ வந்து செவ்வாய் வந்து ஜென்ம ராசியிலே சஞ்சலம் செய்து கொண்டிருக்கிறார் அவர் வந்து இரண்டாம் வீட்டிற்கு வரப்போகிறார் மிதுன ராசி இளைஞர்கள் படித்து முடிச்சிட்டு சம்பாதிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்வீர்கள் குடும்பத்துக்கு வந்து அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ உடன் பிறந்தவர்களுக்கோ செலவு செய்ய மாட்டீங்க வக்கர குரு நேர் ஏழாம் பார்வை ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது அந்த ஆறாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியிலே இருக்கும்போது மறைமுக எதிர்ப்புகள் விலகும் கடன் பகை நோய் விலகும் தேவையில்லாத தொந்தரவுகள் விரைய செலவுகள் கடன் காட்சி பிரச்சனை மிதுனராசின்களுக்கு நிவர்த்தி ஆகும் கடனை வந்து கொஞ்சம் கொடுத்து அடைக்கலாம் நீங்கள் எந்தளவு கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அந்த கடனில் ஒரு ஐம்பது பர்சண்ட்டோ எழுபது பர்சண்ட்டோ கடனை கொடுத்து அடைக்கலாம் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும் மறைமுக எதிரிகள் போட்டி போகாமல் இதெல்லாம் நிவர்த்தியாக போகிறது வேலை விஷயமாக தொழில் விஷயமாக இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து மிதுனராசன் நிவர்த்தியாகும் ஆறாவது வேட்டை குருபகான் வக்கரகதியில் பாரி செய்யும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உடனே வேலை கிடைக்கும் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அரசு வேலையோ அரசு துறையிலையோ அரசியலிலையோ அல்லது தனியார் துறையிலையோ வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு கூடுதல் சம பிரமோசன் எதிர்பார்க்கலாம் அரசு அரசியலில் ஜொலிக்கிற அமைப்பு மிதுன ராசிகளுக்கு உண்டு அரசு வேலைக்கெல்லாம் முயற்சி செய்யலாம் குருபுகானுடைய ஒன்பதாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது மிதுன ராசி என்பர்களுக்கு நிலபல சொத்துக்கள் வழியிலோ வண்டி வாகனங்கள் வழியிலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வந்து வம்பு வழக்கு குரட்டுக்கு கேது சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சட்ட சிக்கலாம் நிவர்த்தி ஆகும் எட்டாவது வீட்டை குருபுகான் வந்து ஒன்பதாம் பார்வையால் வக்கரகுரு செய்யும் செய்யும்போது குருபுகானுக்கு மகர ராசி தான் நேச வீடு அசிங்க அகுமானம் கெட்ட பெயர் தோல்வி மனப்பான்மை மிதுன ராசி என்பர்களுக்கு நீங்க போகிறது தற்கொலை பண்ணிக்கலான்னு இருக்கிறேன் வாழ்க்கையில் வாழவே முடியல நான் வந்து செத்து போயிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய மிதுனராசி என்பலுக்கு அந்த மனநிலை மாறும் அசிங்கம் அகுமானம் கெட்ட பெயர் அதெல்லாம் நீங்க நீங்கள் யார்டாவது பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்கன்னா அந்த கொடுத்த பணம் திரும்ப வரும் அஷ்டமத்தை விரயத்திலேருந்து குருபகான் பகவான் பாரி செய்யும்போது மிதுனராசி என்பளுக்கு இன்சூரன்ஸ் பணம் விபத்துகளால் வேண்டிய பணம் உங்களுக்கு வரும் விபத்தில் வந்து இதை வண்டி வாகனங்கள் விபத்து அதில் இன்சூரன்ஸு வர வேண்டிய பணம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா பெரும்பாலும் ஆகும் உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும் கடன் காட்சி தொந்தரவுகள் குறையும் மிதுன ராசிக்கு நான்காவது வீட்டை குரு வக்கர பயிற்சியாகி பின்னாடி போகும்போது அவருடைய ஐந்தாம் பார்வை மிதுன ராசிக்கு சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது அங்கே வந்து கேது அமர்ந்திருக்கிறார் குரு வக்கர பயிற்சி கூடிய காலகட்டம் அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாரத்திலிருந்து சூரிய பகவானுடைய உத்திர நட்சத்திரம் நான்காம் பாரத்திற்கு கேது பயிற்சி ஆவார் வீடு நிலபுல சொத்து வண்டி வாகனங்கள் வழியில் இருந்து வந்த தொந்தரவுகள் சட்ட சிக்கல்கள் மிதுனராசி என்புக்கு நீங்கும் தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் குடும்ப பெண்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும் சுகக்கீடு நீங்கி சுகம் கிடைக்கும் வீடு நிலபல சொத்துக்கள் சேரும் வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம் பழைய வண்டி வாகனங்களை மாற்றிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம் புதிதாக விவசாய நிலங்கள் இரண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கரு விவசாய நிலங்கள் வாங்கலாம் வீட்டுமனை வாங்கி போடலாம் அயன சயன போக விரைய மோட்சஸ்தானத்திலே குரு வக்கர பயிற்சியாகி பின்னாடி போகும்போது அவருடைய பார்க்கக்கூடிய ஐந்தாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழும்போது வீடு நிலபுல சொத்துக்கள் மிதுனராசி என்பலுக்கு சேரும் கையில் சேமித்த பணம் இருந்துச்சுன்னா நிலாவழியில் நீங்கள் கொள்ளலாம் தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம் வண்டி வாகனங்கள் வாங்கலாம் தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் பனிரெண்டாவது வீட்டிலே குருபகான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ மாம மச்சான்களிடமோ ஒரு ஏமாற்றங்கள் எதிர்பாராத பண விரயங்கள் இதெல்லாம் ஏற்பட்டிருந்தால் அதை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம் மிதுன ராசிக்கு வந்து மாமா மச்சான்கள் வழியில் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வந்தே தீரும் ஒரு ஏமாற்றங்கள் வந்தே தீரும் திருமணம் செய்தவர்கள் கணவன் மனைவிக்குள் வாழ்க்கை துணையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நிவர்த்தியாகும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு அலைச்சல் டென்ஷன் பிரயாணம் அவர்களுக்கு இருந்து வந்த கோபதாபங்கள் நிவர்த்தியாகும் எதிர்வாதமாக எகடாரமா போயிட்டு அதெல்லாம் வந்து மிதுனராசன் என்பர்களுக்கு கொஞ்சம் ஒரு சாதகமான அமைப்பாக கொடுக்கறது குரு வக்கர பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம் சனிபகான் வக்கர நிவர்த்தி அடைந்து பாக்கியத்திலே முன்னோக்கி செல்லும் பொழுது சகலவித பாக்கியங்கள் உண்டு திருமண பாக்கியம் புத்திர பாக்கியம் வீடு மனை நிலம் சொத்து தந்தை வழியில் இருந்து அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி மிதுனராசன் என்பர்கள் தொழில் வேலை மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மிதுன ராசி என்பலுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது உங்களுக்கு வந்து பெரும்பாலும் செல்வம் செல்வாக்கு உயரும் கெட்ட நேரம் வந்து நம்ம விட்டு போனாலே நல்லது வந்து தானாக தேடி வரும் மிதுன ராசி என்புளுக்கு பனிரெண்டாவது வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி வக்கரகதியில் பின்னாடி செல்லும் பொழுது தொழில் வேலையில் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் குறையும் வருமானம் வந்து தடையின்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் நம்முடைய ஞான யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடு ஆல் ஆழ்பட்ட நடத்திங்க தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிடப்படும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள் நன்றி வணக்கம்